அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம கடை பேருங்கண்ணா?
கடை பேர் லக்ஷன் டெக்ஸுங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னண்ணா?
நம்மளுக்கு பில்லோ கவர் மேனுஃபேக்சரிங்ண்ணா. பில்லோ கவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் இருபத்தஞ்சி முப்பது நாற்பது ரூபான்னு வித்துட்டு இருப்பாங்க.
ஓகேண்ணா. ஓகே.
நம்ம ஓனர் ரெடி பண்ணுறதுனால பீஸ் பதினாலு ரூபாயிலிருந்து தராங்கண்ணா. இப்போ இப்போ பதினாலு ரூபா ஸ்டார்டிங் ரேட்டுங்கண்ணா.
என்னண்ணா சொல்றீங்க? பில்லோ கவரு வெறும் பதினாலா?
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா. இன்னும் வே- வேற என்னண்ணா இருக்கு நம்ம கடையில?
Pillow cover, bed spread, mat, lungi, colour veshti, all item பண்ணிட்டு இருக்குங்கண்ணா. லே ஃபர்ஸ்ட்டு தலகாணி வரை தான் பார்க்க போறீங்க.
அண்ணா நம்ம கடையில இப்போ என்னண்ணா பார்க்க போறோம்? சரிண்ணா.
பதினாலு ரூபா வருங்க
ஓகே ஓகே. ஓ இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஸ்டார்டிங் ரேட்டு பதினாலு ரூபா. அதான் டிசைன்லாம் மிக்சிங்காக தான் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா?
சரிங்கண்ணா.
அதுலேயே டிசைன்ஸு கலர் வேறு வேறு நிறையா வருங்க.
ஓகே.
இந்த மாதிரி வரும்.
பரவாயில்லையே, நிறைய கலர் வச்சிருப்பீங்களாட்டுக்குது.
அடுத்து பதினாலு ரூபாயில இது ஒரு ஐட்டங்க.
இதுவும் பெட்ஷீட்டு, இது தலவாணி வர.
இது வந்து இதுவும் தலகாணி வர்றதா, இது பெட்ஷீட்டில் வர்றது.
ஓ பெட்ஷீட்டில் வரது. ஓகே, அதான் பார்த்தேன் பெட்ஷீட்டுன்ட்டு.
ஆமாம். இது வந்து பதினாலு ஐம்பதுங்க. அடுத்ததுல
பதினாலு ஐம்பதுன்னா புரியல.
ஐம்பது பைசா சேர்ந்து வரும். பதினாலு ரூபா ஐம்பது பைசா.
ஓ அந்த ரேட்ல ரேட்டு கொஞ்சம் சேர்த்து சேர்த்து.
ஆமாம், அப்படியே அப்படியே ஐம்பது பைசா.
ஓகேண்ணா,
ஐட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பீஸ் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா மாற்றுவாங்க எல்லாம். நம்மளுக்கு ஹோல்சேலில் ஐம்பது பைசா ஒரு ரூபா இந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும் நம்மளுது.
அப்படிதான் மாத்துறீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது ஒரு டிசைனு.
நம்மகிட்ட நிறைய டிசைன் இருக்கும் போல.
அதெல்லாம் டிசைன் ஊறுபட்டது இருக்குங்க. நீங்கள் டைம் கம்மியாக இருக்கிறதுனால தான் நான் கம்மியாக காட்டிகிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. சரிண்ணா சரி.
இல்லைன்னா கலெக்ஷன் ஃபுல்லாக காட்டிடுவோம். இது ஒரு டிசைனுங்கண்ணா.
இதில் எவ்வளோ வருதுங்கண்ணா?
இது பதினாலு ஐம்பது தாங்க.
பதினாலு ஐம்பது தான் வருது.
ஆமாங்க. அதாவது இது சைஸ் சின்னதுங்க.
ஆ ஆ.
அதுலேயே இது நெக்ஸ்ட் சைஸ் பெருசு, பதினஞ்சு ரூபா வருங்க.
இப்போ நல்லா பெரிய சைஸு.
ஆமாம் ஆமாம். அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் வேணால் வச்சு காட்டிடுறேன்.
ம் ம் ம்.
ஏன்னா அது இது ஒரே மாதிரி இருக்குன்னு நினைப்பாங்க.
ரேட்டுக்கு தகுந்த மாதிரி சைஸும் மாறுது.
சைஸ் மாறினாலும் ரேட் ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபா மாறுங்க, அவ்வளோதான்.
பரவாயில்ல, அந்த ஐம்பது கைஸ் ஒரு ரூபா பைஸ் அந்த பைஸ் தான் மாறுது.
ஆமாம் ஆமாம். இது வந்து பதினாறுங்க. பதினாறு ரூபாய் டிசைன் கலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு கலர்.
தளவாணி உரையிலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர் வந்து நம்ம அண்ணன் வந்து வச்சிருக்காரு. ஆனால் நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா?
பள்ளிப்பாளையங்கண்ணா.
ஆ ஆமாம், ஒட்டமெத்த.
பள்ளிப்பாளையம் ஒட்டமெத்த ரவுண்டானாங்களே இருக்கும். ரவுண்டானா இந்தியன் பேங்க்கு ஆப்போசிட்லிங்க, மெயின் ரோட்லேயே.
அதாவது உங்களுக்கு இன்னும் டவுட்னா கீழே இருக்க நீங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அண்ணனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகா வந்து அட்ரஸ் வந்து சொல்லிடுவாரு. தளவாணி உரை பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்கு. ஸோ நீங்க அழகா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். முன்னாடியே அந்த ஒட்டமெத்தைக்கிட்டே பார்த்தீங்கன்னா அண்ணன் ஷாப் இருக்கு பாருங்க. எத்தனை தளவாணி பாருங்க.
இது வந்து பதினஞ்சு ஐம்பதுங்க.
பதினஞ்சு ஐம்பதுங்க பாருங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாங்க.
ம் சரிங்கண்ணா.
இது பக்கம் ஒரு பக்கம் பிளைனு, ஒரு பக்கம் டிசைன் வருது. டிசைனுங்களா?
ஆமாங்க.
இந்த பக்கம் பிளைனுங்க.
ஓகே
அப்படியே வேற டிசைன் வேற கலர் அப்படியே வருங்க ஃபுல்லாக.
ஓகே ஓகே. அதாவது ஒரு பக்கம் பிளைனாகவும் ஒரு பக்கம் டிசைனாகவும் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் இதோட ரேட் எவ்வளோங்கண்ணா?
இது வந்து பதினேழுங்க.
பதினேழு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சூப்பர் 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 பாருங்க. ஓ
டிசைன் எல்லாமே செலக்டிவாக இருக்குங்க.
ம் ம்
அதாவது எக்ஸ்போர்ட் சர்க்குலஸில் வர்றது.
ம் ம்.
சரிங்களா? இது எல்லாமே சிங்கிள் சிங்கிளாக வரும். பதினெட்டுங்க.
இது பதினெட்டு ரூபா.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா தலவாணியே பார்த்தீங்கன்னா ஆ
பதினெட்டு ரூபாயில அதுக்கு இதுக்கும் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லைங்க. அது சிங்கிளாக வரும், இது பேரா வரும்.
பேரு சிங்கிள்.
ஆமாம், இது ஜோடி ஜோடியாக வருதுங்களா, ரெண்டு ரெண்டா, அதனால இது பதினெட்டு ரூபா வரும்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ஒரு பக்கம் டிசைனு, ஒரு பக்கம் பிளைனுங்க. இந்த பிளைனு டிசைன். சரிங்களா? கலர் எத்தனை கலர் வேணாலும் வருங்க. ஒரு டைம் ஒவ்வொரு மாதிரி கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து பத்தொம்பது ரூபா வருங்க.
இது பத்தொம்போதுங்களா?
ஆமாங்க. இது எக்ஸ்போர்ட் சர்க்ளஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாடா.
ம் ம்.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக வருங்க. கலர் வெவ்வேறு வரும், அசார்டேடாக வரும். இது எல்லாமே கலர் சாயம் போகிறது சுருங்குறது எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்க. எக்ஸ்போர்ட் சர்க்ளஸ் மெயின் தலைகாணி வரதாங்க நம்ம மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்மளே பீஸ் எடுத்து கட் பண்ணி எக்ஸ்போர்ட் சர்க்ளஸ் வருது இல்லைங்க, அதை வந்து நம்ம சர்க்ளஸ் ஐட்டத்தை வாங்கி கிலோ பேசிக்கில் வாங்கி கட் பண்ணி ரெடி பண்ணிக்குவோங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அதுலேயே வந்து செட்டுங்க. எக்ஸ்போர்ட் சர்க்ளஸ்லேயே நாடாவிலேயே செட்டு செட்டாக வரும், ஜோடி ஜோடியாக.
செட்டு
நம்ம இது இருபது ரூபா வருங்க பீஸ்.
இது எவ்வளோண்ணா வருது? பாருங்க எவ்வளோ சூப்பர் டிசைனாக இருக்குது.
நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் அமௌண்ட் ஃபைவ் தௌசண்ட்ங்க.
Five thousand minimum.
Five thousand minimum five thousand. ஹோல்சேல்னா வந்து இந்த ரேட்டுக்கு கட்டு கட்டாக தான் வரும், அஞ்சு இஞ்சு டஜன் தான் வரும்.
ம் ம் ம்.
ஏன்னா நீங்கள் பதினெட்டு ரூபா சொல்கிறீங்க, எனக்கு ஒரு டஜன் கொடுங்க, பத்து பீஸ் கொடுங்க, நீங்கள் ரீட்டைல் ஃபோன் பண்ணீங்களா எங்களால் தர முடியாது. ஏன்னா இது மார்ஜின் வந்து பீஸுக்கு ஒரு ரூபா கிடைக்கும் எங்களுக்கு. அதனால பத்து பீஸ் கொடுத்தோன்னா எங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்?
அதனால் அதிகம் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறீங்க.
அதனால minimum purchase amount minimum purchase amount five தௌசண்ட்ங்க. இதெல்லாமே டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
பரவாயில்லையே, ரேபிட் முயல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது.
இது இப்படிதான் டிசைன்னு சொல்ல முடியாதுங்க.
ம் ம்.
டிசைன் வாரம் ஒரு வாட்டி மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நான் டிசைன் அனுப்பிட்டே இருப்போம். நீங்கள் இதுவும் பில்லோ கவர் தாங்க. இது வந்து நம்ம ஓனாக ரெடி பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி.
அதாவது எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறது தான்.
ம் ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்போர்ட் சர்க்ளஸில் பீஸ் வாங்கி ரெடி பண்ணுறது. இது நாங்கள் பிளைன் ஒயிட்ல இருந்து பிரிண்ட் நாமளே கொடுத்து, பிரிண்டிங் நாமளே கொடுத்து, இந்த ஐட்டம் இந்த ஐட்டம் இந்த ஐட்டம் இது எல்லாமே நம்மளா பிரிண்டிங் கொடுத்து ரெடி பண்ணுறதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இரநூத்தி ஐம்பதுங்க டசனு. டசன் இரநூத்தி அறுபது.
இது நீங்களே பண்ணது?
ஆமாம், இது எல்லாமே நம்மளே பண்ணுறதுங்க. கலர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிங்க. சுருங்குறது சாயம் போகிறது எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஒரு டஜனுக்கு ஆறு செட்டு வந்துருங்க.
Okay okay.
சரிங்களா? இது அதே மாதிரி தாங்க. பிங்க்கு, ப்ளூ, இந்த க்ரீனு, இப்படி மாறி மாறி நீங்களே ஒரு கலர் கொடுத்து இந்த டிசைனில் வேறு கலர் போட்டு தர சொன்னாலும் நான் போட்டு தந்துடுவோம்.
போட்டு பண்ணி கொடுத்துட்றீங்க.
நாங்கள் அதை ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் நாங்கள் பண்ணி தந்துடுவோம்.
Super super. இவ்வளவு கலெக்ஷன் பாருங்க, ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளவு கலெக்ஷன் இருக்கிறது வந்து ரொம்ப பெருசு. பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த டிசைன் வேணுமோ அதுவும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இப்போ தலவாணி உரம் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. அவ்வளவு டைப்ஸ் வந்து நம்ம ஷாப்ல வந்து இருக்கு. ஸோ கீழே இருக்க நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தலவாணி வரையில இவ்வளவு வெரைட்டி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இது பாருங்க, சும்மா கட்டம் போட்டு சும்மா செம்மையா இருக்கு, ஜிகு ஜிகுன்னு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் மாடலுங்க.
ஓகே.
தையலே வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் தையல் போட்டிருக்கும்.
ம் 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 ம்
எக்ஸ்போர்ட்லேயே வந்தது. எக்ஸ்போர்ட்டில் பிளைனில் வந்து நாங்கள் பிரிண்ட் அடிச்சிருக்கோம். சரிங்களா?
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் இருபத்தி ரெண்டு ரூபா வருங்க.
சூப்பர். ஆ
இந்த பேர் பேராக வரும். இது சிங்கிளும் கலந்து வருங்க. சிங்கிள் கலந்து வர்றது ஒரு ரூபா கம்மி வருங்க, இருபத்தொரு ரூபா வரும்.
ம் ம்
பேரா வந்தால் இருபத்தி ரெண்டு ரூபா ஒரு பீஸ் ஒரு ரேட்டுங்க.
ம்
இதுவும் இதுவும் பிளாப் மாடல் தாங்க. இது பீஸ் இருபத்தஞ்சி ரூபா வரும்.
ஓகே
அதே மாதிரி இதுவும் வந்து பேர் பேராக தான் வரும் அதிகம்.
Okay okay.
இது ஒரு டிசைனு. இப்போ இதில் வேணால் கலர் வேறு வேணும் போட்டுத்தாங்க அப்படின்னா கூட இதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுவோம். ஏன்னா நம்ம ஓனாக பண்ணுறோம், கலர் மட்டும் தான் மாற்றி கொடுக்க சொல்கிறீங்க. மாற்றி கொடுக்க சொன்னால் கொடுத்துடலாம்.
கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், அது எல்லா ஐட்டமும் பண்ண முடியாது. ஒரு சில ஐட்டம் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணி தந்துடுவோம். ஒரு ஆர்டர் வேணும் எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. ம் ம்
ஒரு சில மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கே சொல்லியிருக்காங்க, பில்லோ கவர் ரெடி பண்ணி கொடுங்க எங்கள் நேம் போட்டுன்னு, அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓ, ஒரு கல்யாணம் ஒரு விசேஷம்னா கூட அவங்க பேர் போட்டு நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க, பண்ணி கொடுக்குறீங்க.
நேம் போட்டு ரெடி பண்ண சொன்னாலும் அவங்க அட்ரஸ் போட்டு நேம் போட்டு கூட ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
Super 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 bro.
Model தான் இது. எக்ஸ்போர்ட் சர்க்குலர்ஸ் தான். இது இருபத்தஞ்சி ரூபா வரும்.
Okay
இப்போ காட்டியிருக்கிறது எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க.
okay bro. Okay
இது வந்து எக்ஸ்போர்ட் சர்க்குலர்ஸில் வர்றது. மீதி கீழே இருக்கிறதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணது ஓனும். ஆனால் சர் எக்ஸ்போர்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும், கலர் கேரண்டி நாம் ரெடி பண்ணதும்.
ஓகே சூப்பர்.
இதுவும் பிளாப் ஐட்டம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பிளாப்பு தான், அதிலே பெருசு.
ஓகே.
சரிங்களா? இது வந்து பீஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாங்க.
முப்பத்தஞ்சு ரூபா இது ரேட்டு.
ஆமாம் ஆமாம், சைஸ் பெருசு, கலெக்ஷன் நிறையா இருக்கும். ஆனால் இதில் வந்து கலர் டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் வரும்.
ஓகே ப்ரோ.
சிங்கிள் சிங்கிளாக வரும்னு வச்சுக்கலாம். ஒரு பீஸ் ஒரு ரேட்டு முப்பத்தி அஞ்சு ரூபா. அடுத்து இதுலேயேங்க செட்டு செட்டாக வரும்.
ம்
இது பேர் பேராக வரும்னு வச்சுங்களேன். இது ஒரு பீஸ் ஒரு ரேட்டு நாற்பது ரூபா வருங்க.
இதுங்களா?
ஆமாங்க, பேர் பேராக வரும். இந்த மாதிரி கவர் பேக்கிங் போட்டு வந்துடும்.
ஓகே ஓகே. ம் ம்
நீங்கள் டைம் இல்லாதனால நான் வெறும் நாலு பீஸ் மட்டும் சாம்பிள் காட்டுறேன். சரிங்களா?
இதுவே பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ காமிச்சிருக்காரு.
நாலு நாலு பீஸ் மட்டும் சாம்பிள் காட்டியிருக்கோம். ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் அதிகமாக காட்ட முடியல, ஏன்னா கொஞ்சம் வேலை, அதனால. இது பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டுங்க, பீஸ் அறுபத்தஞ்சு ரூபா வரும்.
Okay okay.
Size பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுக்கு எண்பத்தி ரெண்டு சைஸுங்க. ஒரு ஆள்லாம் பிரித்து காட்ட முடியாது.
இல்லை இப்படியே காட்டுங்க.
சரிங்களா?
அதுலேயே டிசைன்ஸு கலர்ஸ் நிறையா இருக்குங்க.
இதெல்லாம் ரேட் எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க?
அறுபத்தி அஞ்சுங்க.
அறுபத்தஞ்சு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா. இப்போ எப்படி சிங்கிள் பீஸாக எடுத்துக்கலாமா ப்ரோ?
இது நீங்கள் வந்து எனக்கு பச்சை சம்மன் ஃபைவ் தௌசண்ட்ல எடுத்தீங்கன்னா நீங்கள் இதில் அஞ்சு பீஸ் வேணும் பெட்ஷீட் மட்டும் எனக்கு ஒரு அஞ்சு பீஸ் கொடுங்க சாம்பிள், அடுத்த டைம் சேர்த்து எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
தனியாக வந்து சிங்கிள் பீஸுக்கு எடுத்தீங்களா ஹோல்சேல் ரேட் வராது, ரீட்டைல் ரேட்டு தான் வரும்.
சரி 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 சரி.
அது நீங்கள் நேரில் தான் வரணும். ஒரு பீஸ் கொடுங்கன்னு நீங்கள் கால் பண்ணீங்களா எங்களால் நாங்கள் எடுத்து நாங்கள் பண்ணி தர முடியாது. ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா லாபம் இருக்கும்.
ம் ம்
ரெண்டு ரூபா லாபத்துக்கு நீங்களும் பண்ண முடியாது. ஹோல்சேலாக அனுப்பக்குள்ள ஒரு நூறு இரநூறு கிடைக்குங்க. அடுத்து பெட்ஷீட்டில் இது எழுபது ரூபா வருங்க.
ஓகே. அதுக்கு செக்குடு.
அதுலேயே இது செக்குடு.
அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னா இது செக்குடு.
ஆமாம் ஆமாம், இது எழுபது ரூபா வரும். சைஸ் அதே தான், டிசைன் மட்டும் வேறங்க. அதுலேயே இது எழுபத்தி அஞ்சு ரூபா வருங்க பெட்ஷீட்டு. அடுத்து வந்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட்டுங்க. பெட் ஸ்ப்ரெட்னா பெட்டு விரிப்பு.
Okay okay.
சரிங்களா? சைஸ் வந்து சிக்ஸ்டி பை நைன்ட்டிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் இருக்கு பெட் ஸ்ப்ரெட் மட்டும். டிசைன் கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குங்க.
எவ்வளோண்ணா ரேட் இது?
இது இரநூத்தி இருபது ரூபா. இதை மட்டும் தனியாக இந்த பீஸ் கேட்டதுனால சொல்கிறேன். சரிங்களா?
ஓகே ஓகே
நான் நூற்றி ஐம்பதுன்னு இதையும் நீங்கள் நூற்றி ஐம்பதுன்னு நினைக்கக்கூடாது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் காட்டியிருக்கேன், இரநூத்தி இருபது ரூபாய்க்கும் காட்டியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட் கவருங்கண்ணா. இது வந்து எலாஸ்டிக் பெட் கவர் புதுசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
பெட் கவர்னாவே ரெண்டு ஆள் போட்டு உள்ள துணிக்கணும். இது ஒரே ஆளே எலாஸ்டிக் பெட் கவர் மாதிரி போட்டுக்கலாம்.
ம் ம் Okay okay okay
சரிங்களா? இந்த லாஸ்ட் கார்னர்லேருந்து இப்படி எடுத்து இப்படி போட்டுக்கலாங்க. அப்படியே கார்னர்ல வச்சு நீட்டாக சிங்கிள் ஆள் போட்டுக்கலாம்.
ஓகே. நாலு கார்னருக்கும்.
பெட் கவர் நாலு கார் சைஸ் மட்டும் இருக்குங்க நம்மகிட்ட. புதுசாக இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் கலெக்ஷன் நிறையா வந்துடும். சரிங்களா?
இது எவ்வளோண்ணா ரேட்டு பெட் கவரு?
இது வந்து டூ நைன்ட்டி வருங்க.
Okay okay.
இது கலர் வேஸ்டிங். அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கலர் வருங்க. பதினஞ்சு கலர் இருபது கலர் கூட வரும். சரிங்களா? ஐட்டம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வச்சுங்களேன்.
இந்த வேட்டியில் எவ்வளோண்ணா வருது?
துணி ரேட்டு எழுபது ரூபா வருங்க.
Okay okay.
அதே எழுபது ரூபாயில இது ஒரு ஐட்டம்,
ஏ அப்பா. ம்
இது எழுபத்தஞ்சு ரூபா வருங்க.
Okay okay okay.
இது மெயினாக இந்த முருகன் கோயிலுக்கு பச்சை கலர் கட்டுறது, இந்த கலர் இது ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த சீசன் வந்துருங்க.
ஆமாம் ஆமாம்.
ப்ளூ கலர் வேணும், ஆயிரம் பீஸ் வேணும், ஐநூறு பீஸ் வேணும், எவ்வளோ பீஸ் வேணாலும் ரெடி பண்ணி தந்துடலாம்.
ஆயிரம்னா கூட ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
நீங்கள் ஐயாயிரம் பீஸ் கேட்டாலும் ரெடி பண்ணி தருவேன். குவாலிட்டி கலந்து விட மாட்டோம், தெளிவாக இருக்கும், சொல்கிற மாதிரி இருக்கும், டேமேஜ் கலந்து விட மாட்டோம் பெஸ்ட்டு. அடுத்தது வந்து டவலுங்க. டவல் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு, மடி நூற்றி முப்பது ரூபா வரும்.
அடே
மடினா நாலு பீஸுங்க, நாலு பீஸும் சேர்ந்து நூற்றி முப்பது ரூபா. கலர் அஞ்சு கலர் ஆறு கலர் வரும்.
சாம்பிள் மட்டும் காட்டியிருக்கு. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா பேக்குங்க.
இந்த பேக் எவ்வளோ ப்ரோ வருது?
பேக் முப்பத்தஞ்சு ரூபா வருங்க. ஜிப்பு எல்லாம் சூப்பராக இருக்கும். கலர் நிறையா வருங்க பேக்கில். இதெல்லாம் ஒரே மாடல் தான். அடுத்து இந்த மாடல் பேக்கு,
இது எவ்வளோ ப்ரோ வருது?
இது நாற்பது ரூபா வருங்க பேக்கு.
நாற்பது ரூபா.
இதெல்லாம் பேக் வந்து ஒரு ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ் வேணா கூட நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுவோம். அடுத்த மாடலுங்க பேக்கில்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் போல.
இது வந்து லேடிஸ் ஹேண்ட் பேக்குங்க.
Okay okay. இது எவ்வளோ ப்ரோ வருது?
இது நாலு ஜிப்பு வருங்க. இது அறுபத்தஞ்சு ரூபா வருங்க. இதில் ஒரே கலரில் ஒரு பத்து பீஸ் வேணும், ஐம்பது பீஸ் வேணும், நூறு பீஸ் வேணாலும் தரலாம். ஆனால் நீங்கள் ஸ்டாக் இருக்கிறத மட்டும் தான் நான் ரெடி பண்ணி தர முடியும். கிளாத் உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்குங்க. நானா ஒன் பேப்பர் கொடுத்தா ரேட்டு கம்மி வரும். இதோட அஞ்சு ரூபா கம்மி வரும். இது கிளாத்துங்கனால அஞ்சு ரூபா சேர்ந்து வரும்.
ம் ம்.
கலர்ஸ் நிறையா இருக்குங்க. வீக்லி ஒன்ஸ் இது கலர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
Okay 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 bro.
பேக்குன்னு சொல்லுவோம். சைடில் இப்படி மாட்டிக்கிற மாதிரி வச்சுங்களேன். இது வந்து double purpose, ladies or gents ரெண்டு பேர் யூஸ் பண்ணுற மாதிரி. மேக்னெட்டு, ஜிப்பு, செல்லு வச்சுக்கலாம். அவங்க லேடிஸு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணுறக்குள்ள கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இது டபுள் பர்பஸ் லேடிஸ் ஆர் ஜென்ஸுக்கு.
ம் ம் ம்.
இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா இது நம்மளது லுங்கி கடைங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா மகுடி.
ஓகே.
சரிங்களா? இது கட்டுக்கு வந்து இருபது பீஸ் வருங்க. பீஸ் ஒரு பீஸ் ஒரு ரேட்டு அறுபத்தி ஒரு ரூபா.
அறுபத்தி ஒரு ரூபா ஒரு பீஸு.
ஆமாம்.
ஓகேண்ணா. அடுத்தது?
இது வந்து not not seven.
ம்.
சரிங்களா? இது ஒன்றும் தொண்ணூறு தான் வரும். லேபிள் ஆக்சுவலாக ரெண்டு பத்து போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்னா ஒன்றும் தொண்ணூறு தான் கட்டிங் வரும். இருபது இருபது கலர் வருங்க.
Okay okay. ஆ.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எழுபது ரூபா வரும். இது வந்து ஆஸ்கருங்க. இது எழுபத்தி அஞ்சுங்க. இது வாண்டு. சரிங்களா? இது லேபிள் நேம் மட்டும் வேற, குவாலிட்டி வேற வேற வரும். இது ரெண்டே கால் வருங்க வாண்டு. இது வந்து எண்பத்தி அஞ்சுங்க.
ரேட்டு?
ஆமாங்க, ரேட்டு எண்பத்தஞ்சு ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஃபோர் ஒன் ஃபைவ் ரெண்டும் பத்து போட்டிருக்கு. சரிங்களா? குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான குவாலிட்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நூற்றி அஞ்சு ரூபா வரும். இதுலேயே எல்லாமே சொன்ன ரேட்லேருந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு பீஸுக்கு நாலு ரூபா சேர்ந்து வருங்க ஸ்டிச்சிங் கூலி.
சரிங்க சார்.
சரிங்களா? இது ஃபோர் ஒன் ஃபைவ். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நூற்றி பத்து ரூபா வருங்க. ஸ்டிச் பண்ணி கொடுத்தா நாலு ரூபா சேர்ந்து வரும். குவாலிட்டி நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டிங்க. நண்டு பிராண்ட் இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவல் கூட சொல்லலாம்.
Okay okay.
சாயம் போகாது, சுருங்காது, எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஓகேங்களா?
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் இங்கே தான் ரெடி பண்ணுவீங்களா இதெல்லாம்?
ஆமாம், இங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணி இங்கேயே கட் பண்ணி கொடுக்கறது. ஸ்டிச்சிங் பண்ணுறது வேற இடங்க.
பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வேட்டி வந்து இங்கே இருக்குன்ட்டு இந்த இடத்துல.